சென்னையில் உள்ள வாகனங்களுக்கு தேவையான பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை செய்ய ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நமக்கு இலவசமாக தங்குமிடம், அது மட்டும் இல்லாமல் வேலை நேரங்களில் உணவும் வழங்கப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 14,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 19,000 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், ஓடி பார்க்குறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேறு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள். வருடத்திற்கு ஒரு முறை நமக்கு சம்பளம் உயர்த்தி தரப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நாட்கள் பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் மட்டும் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.